அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி நாலாவது நாளை எட்டுகிறது. அது பற்றிய தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதன் பிறகு இந்த சேனலும் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களைத்தான் நாம் சொல்லுகிறோம். இதில் இஸ்ரேல் இதனுடைய நெதன்யாகுவும் அதனுடைய இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் ஹஸ்ஸும் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். அதில் ட்ரம்ப்பிடமும் பைடனிடமும் அவர்கள் கோருவது என்னவென்று சொன்னால், நீங்கள் பதவி ஒன்றிலே பைடன் ட்ரம்ப் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி ஈரானை தாக்க வேண்டும், அல்லது ட்ரம்ப் பதவி ஏற்றவுடன் ஈரானை தாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு பாதுகாப்பு என்பது இப்பொழுது இருக்கின்ற போராளிகள் குழுவிடமிருந்து மிகப்பெரிய எரிச்சலை ஊட்டுகிறது. இதெல்லாம் ஈரானுடைய ப்ராக்சி, ஈரானுடைய ஆட்கள் தான். ஈரானுடைய லாங் டேர்ம் திட்டம் என்னவென்று சொன்னால், இந்த போராளிகள் குழுவை கொண்டு இஸ்ரேலை பலவீனப்படுத்திவிட்டு கடைசியாக தன்னை ஒரு தாக்குதல் தாக்கி அழித்து விட வேண்டும் என்று ஈரான் திட்டமிட்டு இருக்கிறது. ஆக இஸ்ரேலுக்கு எந்த நிலையிலும் பாதுகாப்பு இல்லை ஈரான் இருக்கும் வரைக்கும். ஈரானுடைய மிசில் ப்ரோக்ராம் எங்களை வந்து மிகவும் அச்சுறுத்துகிறது. அதே போல் இப்பொழுது நியூக்ளியர் ப்ரோக்ராமும், அதாவது அணு ஆயுதத்துக்கு பக்கத்திலும் அவர்கள் போய்விட்டதாக அறியப்படுகிறது. இந்த ரெண்டும் இருக்கும் வரைக்கும் இஸ்ரேல் நிம்மதியாக இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அது சொல்லுகிறது. நெதன்யாகு மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய அளவில் ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அதில் சொல்லியிருக்கிறார்கள், ஹமாஸு, ஹிஸ்புல்லா, சிரியானுடைய ஹெச்டிஎஸ் போன்றவையெல்லாம் நாம் அழித்தோடலாம், ஆனால் ஈரானை அழிப்பது கஷ்டம். ஏனென்று சொன்னால் ஈரான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இருந்தே இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் தன்னை தயார்படுத்தி கொண்டு வருகிறது. அதனுடைய ஒரே எதிரியாக இஸ்ரேலைத்தான் அது பார்க்கிறது. ஆனால் இஸ் ஈரானை தாக்குகின்ற போது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகள் காத்திருக்கின்றன. ஏனென்று சொன்னால் ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு நாடுகளினுடைய தளங்களில், அமெரிக்காவினுடைய தளங்களில் தயாராக நோக்கி தயாராக வைத்திருக்கிறது. அதனால் ஈரானை தாக்கியே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். நாங்கள் ஜோர்டானோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஒரு எக்ரிமெண்ட்டும், எகிப்தில் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு எக்ரிமெண்ட்டும் போட்டு பாதுகாப்பை தேடிக்கிட்டோம். அப்படி இருந்தோம். எகிப்து உதவி செய்து உணவுப் பொருட்கள் கொடுப்பதிலும் மற்ற இதில் எகிப்து உதவி செய்து, ஜோர்டானோடு நாங்கள் கடைசியில் ஒரு சுவரை எழுப்பித்தான் பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை வந்தது. அதனால் சுற்றி எதிரிகள் இருந்தாலும் இந்த ஈரான் எங்களை இப்பொழுது ஹிஸ்புல்லா போன்றவை, ஹிஸ்புல்லாவிடம் இருந்து மட்டும்தான் இஸ்ரேல் மீட்கப்பட்டிருக்கிறதே தவிர ஹமாஸிடம் இருந்தும் ஈரானுடைய இன்னொரு பிராக்சின்னு சொல்லக்கூடிய ஹூத்திஸிடம் இருந்தும் நாங்கள் பாதுகாக்கப்படவில்லை. ஆகவே இதற்கெல்லாம் மிகப்பெரிய பின்பலமாக இருக்கின்ற ஈரானை தாக்கி ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் ஈரான் ஒரு எதிர் திட்டத்தை சொல்லியிருக்கிறது, மார்ச் டுவர்ட்ஸ் ஜெருசலம்.
ஜெருசலத்தை நோக்கி பயணம் என்று ஒன்று அறிவித்திருக்கிறது. ஜெருசலத்தை நோக்கி பயணம் என்று வருகின்ற போது ஈரானோடு யார் யாரெல்லாம் சேருவார் என்பதில் ஒரு பட்டியலும் தயாராக இருக்கிறது. அதில் ஹமாஸ் போராளிகள், பாலஸ்தீனில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள், மேற்கரையில் இருக்கின்ற போராளிகள் குழுக்கள், ஹூத்திஸ், யெமனில் இருக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள், லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா, இவர்களெல்லாம் இந்த படையில் பெரிய அளவில் சேருவார்கள். இதில் இஸ்ரேல் மிகப்பெரிய முட்டாக அளிக்கப்படக்கூடிய எக்ஸிஸ்டென்சியல் த்ரெட், அதாவது இஸ்ரேலின் இருக்குமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை எழக்கூடிய அளவில் ஈரான் மிகப்பெரிய தயாரிப்பை செய்திருக்கிறது. அது இப்பொழுது எல்லா திட்டங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மார்ச் டுவர்ட்ஸ் ஜெருசலம் என்பதில் மட்டுமே அதிகமாக கவனம் செலுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது அமெரிக்காவில் பரவி இருக்கின்ற காட்டுத்தீ ஏழாவது நாளாக பல ஏக்கர், பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை அழித்து கொண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த தீயை அணைக்க முடியவில்லை. ஈரான் அதற்கு எங்களிடத்தில் ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் இருக்கிறது, இது போன்ற தீயை அணைப்பதற்கான ஏற்பாடுகள் எங்களிடம் இருக்கிறது, அமெரிக்கா சொன்னால் நாங்கள் அந்த உதவியை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.